வரல அப்படின்னு சொல்லி உங்களுக்கெல்லாம் ஒரு தோணல் இருக்கும். வேற ஒன்றும் இல்லைங்க, நம்ம நேற்று கொஞ்சம் வெளியே பர்சனல் ஒர்க்காக கொஞ்சம் வெளியே போயிட்டோம். அதனால தான் நேற்று வர முடியாமல் போயிடுச்சு. ஸோ இன்றைக்கி வந்துட்டேன். இன்றைக்கி யார் யார் வர போகிறாங்க, என்னென்ன பேச போகிறாங்கன்றது தெரில. ஸோ தொடர்ந்து லைவ்ல இருந்து வேடிக்கை பார்ப்போம். அதே மாதிரி நம்ம லைவுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி கீழே இருக்க அந்த பெல் பட்டன் அழுத்தி நோட்டிஃபிகேஷனை ஆலில் போட்டு வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வேறு என்ன, லைவுக்கு ரெகுலராக வாங்க. நான் 7 மணிங்கிற போது லைவ் போட்டுருவேன். என்றைக்கோ ஒரு நாள் உங்களுக்கு இந்த மாதிரி நேற்று மாதிரி ஒரு டிம்கி கொடுப்பேன். அதெல்லாம் எதுவும் நினச்சிக்காதீங்க, ஓகேவா? உங்கள் வீட்டு பிள்ளையா நீ நினச்சி மன்னிச்சு விட்ருங்கோ. வாங்க தாரணி, வாங்க தாரணி, வந்ததுக்கு ரொம்ப நன்றி. என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? வேலையெல்லாம் முடிஞ்சா? பா, ஹாய் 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 ஹாய், வந்ததுக்கு ரொம்ப நன்றி. என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க தாரணி? வேலையெல்லாம் முடிஞ்சா? என்னோட நேமில் நம்பர் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. ஆமாம், உங்கள் நேமில் நம்பர் இருக்குது, 4998. அது எப்படி வந்துச்சா தெரிலையே. உங்களோட மெயில் ஐடி ஏதாச்சும் கொடுத்துருப்பீங்க. மெயில் ஐடியிலேருந்து அந்த நம்பர் வந்திருந்தாலும் வந்திருக்கும். 4998. ஒன்றும் இல்லை, உங்களுடைய அந்த கூகுளில் அது இருக்கு இல்லையா, கூகுளில் போயிட்டு அந்த செட்டிங்ஸில் மேனேஜ் your அக்கௌண்ட்டுன்னு வரும். அப்போ அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. படுத்துங்க. ஒரே நிமிஷம் சொல்கிறேன். அஜய் மாப்பிள்ள வந்திருக்கான். டுடேஸ் லைவா? ஆமாண்டா, டுடேஸ் லைவ் இருக்கு, இந்தா போட்டிருக்கேன் பாரு. ஒரே நிமிஷம், ஒரு சின்ன வேலை வந்து பார்த்துட்டு தான். வந்ததுக்கு ரொம்ப நன்றிடா அஜய். அதே மாதிரி தாரணி உங்களுக்கும் நன்றி. அதே மாதிரி என்ன பண்ணுறீங்கன்னா தாரணி, நீங்கள் போயிட்டு உங்களுடைய மெயில் ஐடியில் மேனேஜ் your Google அக்கௌண்ட்டுன்னு காட்டும். அதில் போயிட்டு உங்களுடைய மெயில் ஐடி எந்தெந்த மொபைலில் வந்து லாகின் ஆயிருக்குன்றதை போய் பாருங்கள். ஏன்னா அது தெரிஞ்சிச்சுன்னா கூட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேறு ஏதாச்சும் ஃபோனில் வேறு யாராச்சும் ஆக்சஸ் பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லி நம்ம லாக் அவுட் அடிச்சுக்கலாம் அப்படியே நம்ம மெயில் ஐடியிலேருந்து. அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ மறக்காமல் அதை போய் செக் பண்ணி பாருங்கள். டுடேஸ் லைவ் 2 days why leave அப்படின்னு இருக்கான். நேற்று வந்து கொஞ்சம் பர்சனல் ப்ராப்ளம்டா, அதனால் கொஞ்சம் வெளியே போயிட்டேன், வேற ஒன்றும் இல்லை. அப்புறம் உமாக்கா வந்திருக்காங்க, வந்ததுக்கு ரொம்ப நன்றி. சனிக்கிழமை வந்து அதே தான் சேம் அதே மாதிரி ஒரு ப்ராப்ளம் தான். வீட்டில் வந்து கொஞ்சம் வெளியே போக சொல்லிட்டாங்க, கடைக்கு போயிட்டு பொருள் வாங்கிட்டு வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, அதனால தான், வேற ஒன்றும் இல்லை. அதே மாதிரி நம்ம லைவை பார்க்க வந்திருக்க அனைத்து அன்பு நல்ல உள்ளங்களுக்குமே நெஞ்சார்ந்த நன்றிகள். ஸோ மறக்காமல் ஒரு லைக்கை ஒன்று போட்டுவிட்டு லைவை கண்டினியூவாக பாருங்கள். அதே மாதிரி புதுசாக யாராச்சும் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கோயிலுக்கு போனியாடா இன்னைக்கு மாப்பிளாய்? உமாக்கா வந்ததுக்கு ரொம்ப நன்றி உமாக்கா. வாங்க வாங்க வாங்க. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க உமாக்கா? எனக்கு தான் கமெண்ட் வரலையா? ஹாய் அக்கா அப்படின்னு இருக்கான். எந்த அக்காக்குடா ஹாய் சொன்னீங்க? ஸோ நீங்களும் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாங்க. ஒரு 6 பேர் பார்த்துட்டு இருக்கீங்க, நீங்களும் கமெண்ட் பாக்ஸ் யூஸ் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நான் எதுவுமே பேசாமல் இருந்தேன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து என்னடா இது ரொம்ப போர் அடிக்குதே அப்படின்னு சொல்லி தோணும். நீங்களும் ஏதாச்சும் பேசுனீங்கன்னா கொஞ்சம் எடுத்து கொடுப்பீங்க, நானும் வந்து உங்கள் கூட பேசுறதுக்கு வசதியாக இருக்கும். பட் ஆனால் அது சொல்கிறதுக்கு முன்னாடியே 6 பேரும் போயிட்டாங்க, மேஜிக் ஆகிட்டாங்க. அப்புறம் இன்றைக்கி என்ன பிளான் பண்ணலாம்? இன்றைக்கி என்ன இல்லை போகலை அப்படின்னு இருக்கான். ஏன்டா நீ தான் விரதத்தில் இருக்கீங்களடா, இனிமேல் தான் போகணுமா? இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை இல்லை. என்னப்பா இன்னைக்கு இவ்வளோ சைலண்டாக போகுது? தாரணி அக்கா அப்படின்றங்க. தாரணி இருக்கீங்களா? தாரணி உங்களுக்கு வந்து ஹாய் சொல்லியிருக்கான் அஜய். அவனுக்கு கொஞ்சம் ரிப்ளை பண்ணிடுங்க மறக்காமல். ஸோ நம்ம லைவை 4வது ஒருத்தர் பார்த்துட்டு இருக்காரு. ஸோ மறக்காமல் நீங்களும் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னோன்னே அவரும் காணாமல் போயிட்டாரு. ஐயா ஃபோன் குடியா, ஒரு மணி நேரம் கழிச்சு தரேன். நான் லைவ் போட போகிறேன், எனக்கு ஃபோன் வேணும். ஓகே, எப்பயும் போல் விடுகதையே தொடங்கிடுவோம். ஏன்னா வந்து ரொம்ப அநியாயத்துக்கு போர் அடிக்குது. ஒரே நிமிஷம், எனக்கு வந்து கொஞ்சம் கால அவகாசம் கொடுங்க. நான் வந்து அதுக்குள்ளே விடுகதை இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு கடி ஜோக்கு அந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று தேடுறேன். நம்ம அதுக்கப்புறம் கேமை ஸ்டார்ட் பண்ணுறோம். இன்னைக்கு பறக்க விட்றோம். வீட்டில் பூஜையா? என்ன பூஜைடா இன்னைக்கு வீட்டில்? மாலை போட்டிருக்கியா? இல்லை தானே, மாலை போடல. அது பேர் என்ன? Okay okay okay. நம்ம வந்து இப்போ இன்னைக்கு வந்து கடி ஜோக் கேம் தான் விளையாட போகிறோம். கடி ஜோக், கடி ஜோக், ஜோக் கடி ஜோக் கடி ஜோக்.
ஓகே, விளையாடலாமா? கேம் ஸ்டார்ட் பண்ணலாமா? கொஞ்சம் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. எடுத்துட்டேன், கடி ஜோக் எடுத்துட்டேன். இருக்கீங்களா? எனக்கு தான் கமெண்ட் வரலையா? இல்லை, யாருமே கமெண்டே பண்ணலன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. அநியாயத்துக்கு நெட்டு குடிக்குதோ? இருக்கீங்களா லைவ்ல? இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு கமெண்ட் வரமாட்டேங்குதுன்னு நினைக்கிறேன். இருக்கான். கோவிலுக்கு போகாம வீட்டில் சாமி கும்பிட்டாச்சு அப்படின்ற. ஓகே ஓகே ஓகேடா ஓகேடா ஓகேடா. ஓகே, ஃபஸ்ட்டு கேள்வியை வந்து ஆரம்பிக்கிறேன். ஓகேவா? இது வந்து இனிமேல் இப்போ வந்து கடி ஜோக்கு தான் நம்ம விளையாட போகிறோம், விடுகதையெல்லாம் கிடையாது. ஸோ ஃபஸ்ட்டு கேள்வி என்னன்னா, வெண்ணெய் வியாபாரி லெட்டர் எப்படி எழுதுவார் அப்படிங்கிறதான் கேள்வியே. ஈஸியாக தான் இருக்கும், ஆல்ரெடி கேட்டிருப்பீங்க. வெண்ணெய் வியாபாரி லெட்டர் எப்படி எழுதுவார் அப்படிங்கிறதான் கேள்வியே. ஜனவரி 1 தான் மாலை. ஓ, ஜனவரி 1ஆம் தேதி மாலையா? ஓ, முருகருக்கா? ஓகே ஓகே ஓகேடா, சூப்பர்ரா சூப்பர்ரா. ஸோ ஃபஸ்ட்டு கேள்வி என்னன்னா, வெண்ணெய் வியாபாரி லெட்டர் எப்படி எழுதுவார் அப்படிங்கிறதான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கேள்வியே. இது வந்து கடிஜோக்கு. ஸோ மறக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா மூளை யூஸ் பண்ணாங்க, கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காமெடியாக யோசிங்க. ஓகே, யார் யார் லைவை பார்த்துட்டு இருக்கீங்க? ரெண்டே ரெண்டு பேர் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ஆனால் 5 லைக் விழுந்துருச்சு. ஆனால் 5 பேருக்கான அடையாளம் தடயம் எதுவுமே இல்லையே. இல்லை ஐயப்பனுக்கா? 1ஆம் தேதி போட்டு எத்தனை எப்படா 15ஆம் தேதி மலைக்கு போயிருவியா? பெட்டரா அப்படின்ட்டுருக்கான். ஆமாம், இல்லை கேள்வியிலே வேற வெண்ணெய் இருக்குடா. வெண்ணெய் வியாபாரி லெட்டர் எப்படி எழுதுவாரு அப்படிங்கிறது, எப்படி எழுதுவாரு அப்படிங்கிறதா கேள்வி. ஷீலாக்கா வாங்க வாங்க வாங்க, வந்ததுக்கு ரொம்ப நன்றி ஷீலாக்கா. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சாரிக்கா, ஒரு 2 நாளாக லைவ் வர முடியாமல் போயிடுச்சு. கொஞ்சம் வந்து வீட்டில் ஒரு பர்சனல் ஒர்க்கு, அதனால் வந்து பார்த்தீங்கன்னா லைவை கட் அடிச்சிட்டேன். என்னைய மன்னிச்சுக்கங்க எல்லாரும். உருகி உருகி எழுதுவார் அப்படின்ட்டு இருக்கான். கரெக்டுடா, அதான் நான் சொன்னேனே எல்லாருக்கும் இந்த இது கேள்வி வந்து தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மெல்ட்டு. ஓகே ஓகே ஓகே, அதான் தமிழில் போட்டியே. எப்படி இருக்கீங்க அபி அப்படின்னு இருக்காங்க. நல்லா இருக்கேன்க்கா, நல்லா இருக்கேன். ஜனவரி 7 இருமுடியா? 6 நாள் தான் மாலையா? சரி ஓகே, எதுவாக இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா 6 நாள் மாலை போட்டாலும் மாலை மாலை தான். எப்படி?
ஸோ வந்து பார்த்தீங்கன்னா, அடுத்த கேள்வியை வந்து கேட்குறேன். ராமன் கடன் வாங்கினான், இது என்ன காலம் அப்படின்னு சொல்லி கேட்குற கேள்வி இருக்குது. ஸோ யாருக்காச்சும் ஆன்சர் தெரிஞ்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா விடுகதையெல்லாம் கிடையாது, நகைச்சுவை கேள்விகள் தான். ஸோ நகைச்சுவையாக பதில் சொல்லலாம். ராமன் கடன் வாங்கினான், இது என்ன காலம்? இல்லைன்னா பெசாட்டுக்கு நான் இதுலேருந்து அப்படியே காப்பி பண்ணி கீழே இதில் போட்டுறவா? நல்லா இருக்கும்ல? எனக்கு ட்ரை பண்ணுறேன். காப்பி காப்பி ஆயிடுச்சா இல்லையான்னு தெரிலையே. என் லைவை நானே பார்க்க போகிறேன். எப்படி முடியுமா யாருனாலையாச்சு? ஏ லைவ் போட்டிருக்காண்டா அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து அந்த ரெட் கலர் சிம்பிள் காட்டுது. அதான் எங்கடா என்னமோ கேட்டனே. This video unavailable restricted mode enable to view this video. You will need disable restricted mode. எப்பறம் ரெஸ்ட்ரிக்டட் மோடை டிசபிள் பண்ணுறது? ஓ, அது மாதிரி காட்டுதா? நல்லா தான் போட்டிருக்கேன். This video is unavailable restricted mode enabled. To view the video you will need disable restricted mode. Restricted மோடுன்னு இருக்கா? உங்களுக்கு அப்படி காட்டுச்சா லைவுக்குள்ளே வரும்போது? ஏதோ ரெஸ்ட்ரிக்டட் மோடா எனபிள் பண்ண சொல்லுது. என்னடா இது? இல்லை, நான் வாயிலே கேட்டுக்கிறேன்ப்பா. அது ஏதோ ரெஸ்ட்ரிக்டட் மோட்லாம் ஆன் பண்ண சொல்லுது. அதான் ராமன் கடன் வாங்கினான், இது என்ன காலம்? அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கேள்வி. ஓகேவா? அப்புறம் அஜய் மாப்பிள்ள, நாங்கள் தான் 60 டேஸ் ஃபாஸ்டிங் இருக்கோமே, அப்புறம் என்ன அப்படின்ட்டு இருக்கான். ஓகேடா, ஓகே ஓகே ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதான் ராமன் கடன் வாங்கினான், இது என்ன காலம் அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு கேள்வி கேட்டிருக்கேன். இது ரெண்டாவது கேள்வி. ரெண்டாவது கேள்வி கேட்டிருக்கேன். யாருக்காச்சும் ஆன்சர் தெரிஞ்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். 2 நாள் லைவ் வரலன்னொன்னே யாருமே லைவ் வர மாட்டேங்கிறாங்கன்னு எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஒரே ஒரு நிமிஷம், நான் லைவ் எண்டு பண்ணிட்டு மறுபடியும் போடவா? ஆ, மணி எவ்வளோ? சரி, நான் லைவ் எண்டு பண்ணிட்டு மறுபடியும் போடுறேன். வாங்க, லைவுக்கு வாங்க.